அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நாம் செய்யக்கூடிய அமல்களை எந்த உணர்வோடு எந்த அடிப்படையில் அந்த அமல்களை செய்தால் உள்ளத்துக்கு இரையச்சம், உள்ளத்துக்கு தக்வா, உள்ளத்தை எப்படி சீர்படுத்துவது என்ற அடிப்படையில் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் தொடராக சில தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு தொகுத்து நான் வழங்க இருக்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, பொதுவாக அமல்களை பொறுத்தவரை குர்ஆனை நாங்கள் நிறைய இடத்தில் கவனிக்கலாம். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி அமல்களை செய்கின்றாரோ, அல்லாஹ் விரும்பக்கூடிய நபி அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் அமல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலும் நிம்மதி, மறு உலகத்திலும் விமோசனம், வெற்றி என்பதை அல்லாஹ் குர்ஆனிலும் நபி அவர்கள் ஹதீஸின் ஊடாக நமது சிந்தனைக்கு முன்வைக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அமல்களோடு இருக்க வேண்டும். நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் நமது அமல்கள் தான் கபருக்கு வரப்போகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எத்பவுல் மையத்த சலாசா, ஒரு ஜனாசாவை மூன்று விஷயங்கள் பின்தொடர்கின்றன. அஹுலுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய சொத்துக்கள், அவருடைய அமல்கள். எர்ஜிஉ இஸ்னானி, இரண்டு திரும்பிவிடும். அஹுலுஹு வ மாலுஹு, அவருடைய குடும்பம், அவருடைய சொத்துக்கள். வ யபுகா வாஹித், ஒன்று மட்டும் தங்கும் அமலு என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், ஒருவர் மரணித்து விட்டார், ஜனாசாவாக இருக்கின்றார், மையத்தாக இருக்கின்றார். அவரை பார்ப்பதற்காக வேண்டி பக்கத்து வீட்டார்கள், சொந்தங்கள், உறவுகள், யார் யாரெல்லாம் அவரோடு உறவோ உறவோடு இருந்தார்களோ, தொடர்பாக இருந்தார்களோ அத்தனை பேர்களும் வந்து பார்க்குறாங்க. எதுவரைக்கும் வருவாங்க? ஆண்களை பொறுத்தவரை மையவாடி வரை வருவார்கள், கபர் வரைக்கும் வருவார்கள், தொழுகையில் கலந்து கொள்வார்கள், அடக்கக்கூடிய அம்சங்களில் கலந்து கொள்வார்கள், திரும்பி விடுவார்கள். இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இதைத்தான் நபி அவங்க சொல்கிறாங்க. ஒரு ஜனாசாவை, ஒரு மையத்தை மூன்று விடயங்கள் பின்தொடரும். ஒன்று, அவருடைய சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள், சந்தித்த ஈமானிய உறவுகள். ரெண்டாவது, அவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் சம்பாதித்த சொத்துக்கள் இந்த உலகத்திலே தங்கிரும். மௌத்தா போனதுக்கு பிறகு அவருடைய சொத்துக்கள்லாம் சுருட்டி யாரும் கபருக்குள்ளே போடுறது கிடையாது. அப்போ ஒன்றே ஒன்று தான் அவருக்கு துணையாக கபருக்குள்ளே போகும். எது? நாம் அன்றாடம் செய்யக்கூடிய நல்லறங்கள், நல்ல அமல்கள். ஆகவே கபருடைய வாழ்க்கை வெளிச்சமாக, சுபீட்சமாக, சந்தோஷமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு எப்போ மௌத்து வரும்னு தெரியாது, நம்ம எப்போ மௌத்தா போகணும்னு தெரியாது. அதுக்கு முன்னால நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நல்லமல் ஊடாக ஒன்று மறுமையில் விமோசனம், உள்ளத்துக்கு நிம்மதி, உள்ளத்துக்கு சந்தோஷம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப்.
அல்லாஹ்வை நினைப்பதில் உள்ளங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, திக்ர்கள் செய்வதன் மூலமாக, தஸ்பீகள் செய்வதன் மூலமாக, நபி அவர்கள் மீது சலவாத்துகள் சொல்வதன் மூலமாக, அன்றாடம் தொழுகையின் மூலமாக, நல்ல செயல்பாடுகள் ஊடாக அத்துணையும் இந்த உள்ளத்துக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் தருவான். அதே போன்று அல்லாஹ் பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்துல சொல்லக்கூடிய தகவலை கவனிங்க. மன் அமில சுவாலிகம் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன். ஈமான் கொண்ட நிலையில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சாலிகான அமலை செய்தால் ஃபல நுஹியன்னஹு ஹயாத்துன் தய்யிபா, அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். வல நஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஹஸனி மாகானி யஅமலூன், அவர்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த நல்லவற்றிற்காக அவர்களது கூலியை நிச்சயமாக நாம் அவர்களுக்கு வழங்குவோம் என்று அல்லாஹ் தாலா சூரத் நஹல் பதினாறாவது அத்தியாயம் தொன்னூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். பல்ல என்ன சொல்றான்? ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லை, நல்ல அமலை செய்றீங்களா, சாலிகான அமலை செய்றீங்களா? அப்ப சாலிகான அமல்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ஒரு அமலை எப்படி செய்யணும், எப்படி செய்யும்படி வழிகாட்டினாங்களோ அப்படி செய்யறது. நாமளாக அமல்களை உருவாக்கி இது நல்ல அமல்னு முடிவெடுக்கிறது கிடையாது. எங்களுக்கு அமல்களை வழிகாட்டுவதற்காக வேண்டி எங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அல்லாஹ் ஒரு தூதரை தேர்ந்தெடுத்தான். லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு அமல்களையும் நாம் எப்படி செய்ய வேண்டும் என்ற அழகான ஒரு வழிகாட்டலை, அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. அப்ப எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செய்தார்கள், எந்த அடிப்படையில் செய்தார்கள், எங்களுக்கு எப்படி செய்யும்படி வழிகாட்டினார்கள், இதையெல்லாம் நாங்கள் கவனித்து செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் ஊடாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹதீஸின் மூலமாக நமது சிந்தனைக்கு முன்வைக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் தான் நிறைய செய்திகளை நாம் அன்றாடம் செய்யக்கூடிய அதிகமான செய்திகளை ஹதீஸிலிருந்து உங்களுக்கு எடுத்து காட்டி, இந்த அமல் ஹதீஸில் வந்திருக்கின்றது, இந்த அமலை நாம் எப்படி செய்ய வேண்டும், அமல்களை செய்கின்றோம், அமல் செய்யும் போது எங்களுடைய கவனம் எப்படி இருக்க வேண்டும், என்னுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும், எந்த அடிப்படையில் இந்த அமல்களை செய்தால் உள்ளத்தில் இறையச்சத்தை பெற்றுக்கொள்ள முடியும், உள்ளத்தில் தக்வாவை வளர்த்து கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக உங்களுக்கு தொடராக தொகுத்து வழங்க இருக்கின்றேன். அந்த அடிப்படையில் முதலாவது, இப்போ நாங்கள் உதாரணமாக தொலை போகிறோம். அப்போ தொலை போவதற்கு முன்னால் முன்னால் நம்ம என்ன செய்வோம்? ஒழு செய்வோம். இந்த ஒழுவுடைய பாடத்திலிருந்து அதுக்கு முன்னால் அந்த தொழுகைக்காக வேண்டி அதான் பாங்கு சொல்லப்படும். அப்போ இந்த பாங்கிலிருந்து நாங்கள் என்ன செய்வோம்? அப்படியே கவனிச்சோம்னு சொன்னால் அந்த பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின், மோதினார் மோதினார்னு சொல்ற முஅத்தின், அதான் சொல்லக்கூடியவர், தொழுகைக்காக வேண்டி அழைக்கக்கூடியவர், உயர்ந்தவர், கண்ணியத்துக்குரியவர். உலகத்தில் நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, பள்ளியில வேலை செய்யக்கூடிய முஅத்தின் மோதினான்னு சொன்னா அவர் ஒரு மாதிரியா பார்க்கறது. அவர் வந்து பாத்ரூமை கழுவுறவர், பள்ளியை கூட்டுறவர், பள்ளியை துடைக்கிறவர், கொஞ்சம் தூரம் வச்சு பார்க்கக்கூடிய அமைப்பு சிலற்ற இருக்குது, அல்லாஹ் அருள் பாலித்தவர்களை தவிர. ஆனால் அல்லாஹ் குர்ஆனை சொல்றான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துகாக்கும், உங்களில் சிறந்தவர், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர் யார் தெரியுமா? யாரிடத்தில் இறையச்சம் இருக்கின்றதோ, யாரிடத்தில் தக்குவா இருக்கின்றதோ அவர்தான் சிறந்தவர், அவர்தான் உயர்ந்தவர். ஆகவே இவ்வளோ படிச்சிருக்கிறார், இவர் பதவியுடையவர், இவர் பட்டம் உடையவர், இவர் செல்லும் உடையவர், இவர் அழகா இருக்கிறார், இவர் இந்த பொறுப்புல இருக்கிறார் என்பதற்காக வேண்டி உலகத்தில் மதிக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில அவர்கள் எந்த அளவுக்கு அமல் செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நல்லறங்கள் செய்கிறாங்க. நல்லவர்கள் யார் செய்கின்றார்களோ அவர்கள் தான் முதன்மையானவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில். எனவே இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் பள்ளிகளில் இந்த மோதினார்னு சொன்னால் கொஞ்சம் தூர பார்க்கறது, கொஞ்சம் ஏதோ இவர் பெரிய லெவலில், இவர் பெரிய காரில் போகிறாரு, பெரிய வேனில் போகிறாரு, மோதினார்னு சொன்னால் நடந்து தான் போகணும், தலையை குனிஞ்சு தான் போகணும், நாங்கள் சொல்கிற வேலைக்கெல்லாம் தலையாட்டணும், நாங்கள் பாத்ரூம் போகிறோம்டா எங்கட நாங்கள் போகிற அந்த நஜீஸில் இவர் தான் கழுவணும், நாங்கள் டொய்லெட் போகிறோன்னு சொன்னால் அந்த நஜீஸை இவர் தான் கழுவணும், நாங்கள் பள்ளியில் போய் ஊற்றி ஆக்கிட்டு வந்தால் அழுக்காக்கிட்டு வந்தால் இவர் தான் துடைக்கணும், கூட்டணும், இப்படித்தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வேலைக்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம் என்ன, இந்த பணிக்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உயர்வான அந்தஸ்து என்ன, அதை நாங்கள் கவனிக்கணும். அதை நாங்கள் கவனிச்சோண்டா அவர் எங்கேயோ இருக்கிறார். முதலாவது கவனிங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, இதா நூதி அலி ஸ்வலாத்தி, தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால், நல்லா கவனிங்க, தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் அதுபர ஷைத்தான், ஷைத்தான் என்ன செய்கிறான்? விரண்டு ஓடுகின்றான், பின்வாங்கி ஓடுகின்றான். வலகு லுராத்துன் ஹத்தா லா யஸ்மஉ தஅதீன, அதாவது அவன் காற்று விட்டவனாக இந்த பாங்க சத்தம் எவ்வளவுக்கு கேட்குதோ அந்த கேட்காத அளவுக்கு என்ன செய்யறானாம், வேகமாக ஓடுகின்றான் என்ற செய்தி புகாரியில் ஆறுநூற்றி எட்டாவது ஹதீஸ் இலக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். அப்ப முதலாவது கவனிங்க, பாங்கு சொல்ற நேரத்தில் எங்களுக்கு என்ன சிந்தனை வரணும் தெரியுமா? ஷைத்தான் ஓடுறான், பாங்கு போகுதுன்றால், பாங்கு சத்தத்தை கேட்குறீங்கன்றால், வீட்டில இருந்து பாங்கு சத்தம் உங்களுக்கு கேட்குதுன்றால், அப்போ உங்களுக்கு என்ன சிந்தனை வரணும்? அல்லாஹு அக்பர் அங்கே ஆரம்பிக்கும் பொழுது, ஆஹா ஷைத்தான் விரண்டு ஓடுறான், ஷைத்தான் ஓடுறான் அப்படின்னா நாங்கள் பள்ளிக்கு போகணும். அவன் விரண்டு ஓடுறான், அந்த சத்தம் கேட்காம இருக்கிற அளவுக்கு ஓடுறான். ஆஹா இந்த பாங்கு சத்தம் என் காதுல கேட்கக்கூடாது. அப்ப எங்கட காதுல கேட்குது, விசுவாசிகளுக்கு ஈமான் கொண்ட மக்களுக்கு காதுல கேட்குதுன்றால் நாங்க என்ன செய்யணும்? நாங்க பள்ளிக்கு போகணும். அப்ப நாங்களும் பின்வாங்கணும்னு சொன்னால், நாங்களும் விரண்டு ஓடுவோம்னு சொன்னால், பள்ளிக்கு போகாம இருப்போம்னு சொன்னால், நாங்களும் ஷைத்தானும் ஒன்று தான். எங்களுக்கும் ஷைத்தானுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சூசமா சொல்றாங்க, பாங்கு சொல்ற நேரத்துல ஷைத்தான் அந்த அளவுக்கு வேகமாக என்ன செய்வான், அவன் ஓடுற ஓட்டத்துல காத்து போறது கூட அவனுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வேகமா போவான். இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப நாங்க இருக்கிறோம், எங்களை அங்க ஒழு முறியாம இருக்கிறதுக்கு அந்த காத்து போகாத அளவுக்கு நாங்க என்ன செய்யறோம், நாங்க எங்களை அமைச்சு கொள்றோம். அப்ப எங்களை அறியாம ஒரு காத்து போகுதுன்னு சொன்னால் அப்ப அந்த அளவுக்கு பிஸி. அவ ஷைத்தான் ஓடுற ஓட்டத்தில் அந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஓடுவான். இந்த பாங்கு சத்தம் என் காதுல விழக்கூடாது, அந்த அளவுக்கு என்ன செய்யற, அந்த பாங்கு அவனை விரட்டி விடுது. அப்ப விசுவாசியில அழைக்குது. அந்த பாங்குடைய கருத்தை நீங்க எடுத்து பாருங்க. ஹையால ஸ்வலா, தொழுகைக்கு விரைந்து வாருங்கள். ஹையாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்க. வெற்றி அல்ல எங்க வச்சுக்கிறான் பாருங்க, தொழுகைக்குள்ளால வெற்றி வச்சுக்கிறான். தொழுதா எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம என்ன யோசிக்கிறோம், எப்படா இந்த பத்து நிமிஷத்துல பள்ளியில கழிக்கிறது, அதை விட கொஞ்சம் யூடியூப்பை பார்க்கமே, அதை விட பிஸ்னஸை பார்ப்போமே, அதை விட பேங்குக்கு போவோமே, அதை விட இந்த பிரயாணத்துக்கு போவோமே, ஒரு பத்து நிமிஷம் பள்ளிக்கு செலவழிக்கிறது யோசிக்கிறோம், தொழுகைக்காக வேண்டி, அல்லாவுக்காக வேண்டி. ஆனால் அல்லாஹ் எல்லாத்தையும் எங்களுக்கு தாரான், எல்லாத்தையும் தந்துகிட்டு இருக்கிறான். அப்ப எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப கூடுதலாக நாங்கள் பள்ளியோடு இருக்க வேண்டும், பள்ளியோடு எங்களோட தொடர்பை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தகவலை சொல்றாங்க. அப்ப முதலாவது நீங்க உள்ளத்துல பதிச்சு கொள்ளுங்க, எப்பெல்லாம் பாங்க சத்தம் கேட்குதோ அப்ப நபி உங்களை கண்ணுக்கு முன்னால கொண்டு வாங்க. நபி உங்களை அப்படியே அப்படியே என்ன செய்ய ஒரு கற்பனையாக கண்ணுக்கு முன்னால கொண்டு வாங்க. நபி அவங்க சொன்ன வார்த்தையை அப்படியே கண்ணுக்கு முன்னால கொண்டு வாங்க. எப்படி கொண்டு வரணும்? பாங்க சொன்னா சைத்தான் ஓடுறான். அப்ப நீங்க ஹதீஸத்தான் நினைக்கிறீங்க, நாங்க நபி உங்களை பார்க்கல, நபி அவங்க பேசிய வார்த்தைகள் ஹதீஸாக எழுத்துல அப்படியே அச்சொட்டா பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை உங்களுக்கு நாங்கள் எடுத்து காட்டுறோம், நீங்க படிக்கிறீங்க. அப்ப பாங்கு சொல்ற நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையை அப்படி கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாங்க. நான் நபி அவங்களை பார்க்கல, ஆனா நபி அவங்க பேசிய வார்த்தைகள் என் கண்ணுக்கு முன்னால வருது, கண்ணுக்கு முன்னால வந்து போகுது. நபி அவங்க இப்படித்தான் சஹாபாக்களோட நேருக்கு நேர் பேசுனாங்க, இந்த வார்த்தைகளை தான் பேசுனாங்க. அந்த வார்த்தைகள் இருக்கு. நபி அவங்க மூத்தா போயிட்டாங்க, நான் வார்த்தைகள் அப்படியே உயிரோட இருக்குது. அந்த உயிருக்கு நான் உயிர் கொடுக்க வேண்டும், அந்த வார்த்தைக்கு நான் உயிர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் பாங்கு போற நேரத்துல, பாங்கு சொல்ற நேரத்துல அந்த ஹதீஸை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து பாங்கு போகுதுன்னு அமைதியா இருக்கணும், பாங்குக்கு பதில் சொல்லணும். முதல் கட்டமாக இந்த பாங்கு கேட்டு ஷைத்தான் ஓடுறான், நான் தொழுகைக்கு தயாராகணும் என்பதை முதலாவதாக உள்ளத்துல பதிச்சு பாருங்க. உள்ளத்துல இரையச்சம் வரும், உள்ளத்துல தக்குவா வரும். அதே போல் நபி அவங்க சொல்றாங்க, பாங்கு சொல்லக்கூடிய அந்த சத்தத்தை எது எல்லாம் கேட்குதோ அது எல்லாம் சாட்சி சொல்லுமா மறுமை நாள்ல. ஜின்கள், மனிதர்கள், என்னென்ன படைப்பு இருக்குதோ அத்தனையும் என்ன செய்யுமாம், வந்து மறுமையில சாட்சி சொல்லும் என்ற செய்தி புகாரியில ஆறுநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ் இலக்கத்தில் இருக்குது. இங்க ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். பாங்கு ஒருத்தர் சொல்ல போறார், நம்ம முஅத்தின் பள்ளியில் நியமிக்கப்பட்ட முஅத்தினாக இருக்கலாம். அதில் யார் பாங்கு சொல்ல போறாரோ இந்த ஹதீஸ் அவர் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரணும். நான் இப்ப பாங்கு சொல்ல போறேன், இந்த பாங்கு சத்தம் எவ்வளவு தூரம் கேட்குதோ, யார் யார் இந்த பாங்கு கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் எனக்கு சார்பாக மறுமையில் வந்து சாட்சி சொல்லுவாங்க. நான் இப்படி பாங்கு சொன்னேன், தொழுகைக்கு நான் அழைத்தேன் என்று எனக்காக வேண்டிய மறுமையில பரிந்துரை செய்வார்கள், சாட்சி சொல்வார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்னு பாருங்க. பாங்கு சொல்வதற்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம முஅத்தின் என்ன செய்யறோம், ஒரு மாதிரியா பார்க்கிறோம், அப்படித்தானே? முஅத்தின் ஒரு மாதிரியா பார்க்கிறோம், அவர் மறுமையில எங்களை ஒரு மாதிரியா பார்க்கிறார். அவர் உயர்ந்த இடத்துல இருப்பார். அதனால நபியாக இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, அதான் சொல்லக்கூடியவர் வந்து மறுமை நாள்ல உயர்ந்த பெரிய தலையுடையவராக, நீண்ட தலையுடையவராக வருவார். அப்படின்னா நிறைய நன்மைகள். உதாரணமா ஒரு ஊர்ல பாங்க சொல்ற, அதான் சொல்றார், ஒரு நூறு பேர் வந்து தொழு தொழுறான் வச்சுக்கிறீங்களே, அவர் அதான் சத்தத்தை கேட்டு பள்ளிக்கு போறாங்க, நூறு பேர் தொழுவுறாங்க. இந்த நூறு பேருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அப்படியே இவருக்கு என்ன செய்யுமாம், குறையாம இவருக்கு கிடைக்குமாம். இவர் செஞ்ச நன்மைக்கும் கிடைக்கும். அந்த உதாரணம் அந்த நூறு பேருக்கு ஒரு ஆயிரம் நன்மை கிடைக்கும் வச்சுக்கிறீங்களே, இவருக்கு ஒரே ஒரே நேரத்துல ஆயிரம் நன்மை கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு வக்துக்கும் அதான் சொல்லக்கூடிய நேரத்துல அதிகமான நன்மை உடையவராக இருப்பார், பாக்கியசாலி. அதான் சொல்லக்கூடியவர்கள் பாக்கியசாலிகள். இப்போ பாங்க சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஹதீஸ்லாம் கண்ணுக்கு முன்னால கொண்டு வரணும். அதே போல பாங்க கேட்கிற நேரத்துல அந்த ஹதீஸ்ல நினைச்சு பாருங்க, அப்படியே பாங்க சொல்றாரு, இவருக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது, இந்த பாங்கு சத்தத்தை மனிதர்கள் ஜின்கள் எதையெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் இவருக்கு சாட்சி சொல்லும். அப்ப ஹதீஸை நினைக்கிறோம், ரசூலா நினைக்கிறோம் நாங்க. மறுமை நாள் அந்த பாங்கு சொல்றவருக்கு வந்து அதாவது நீண்ட தலையுடையவராக வருவார், ஹதீஸ் நினைக்கிறோம் அந்த இடத்துல. பாருங்க, நபியோட என்னோட வாழ்க்கையை கொண்டு போறதுக்கான ஒரு அழகான வழிகாட்டு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கிறேன். அது முதல் கட்டமாக நாங்கள் அதான பாங்க வச்சு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே போல நபி அவங்க சொன்னாங்க, இதா சமீத்த முன் இதா, அதானை நீங்கள் அந்த பாங்க சொல்லக்கூடிய சத்தத்தை கேட்டால் ஃபகூலு மிஸ்லமா யகூலுல் முஅத்தினு, முஅத்தின் இந்த அழைப்பாளர் பாங்கு சொல்லக்கூடியவர் எப்படி சொல்றாரோ அதே போல் நீங்க சொல்லுங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல ஆறுநூற்றி பதினோராவது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ பாங்கு போற நேரத்தில் நாங்கள் கச்ச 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 கச்சன்னு பேசிட்டு இருக்கக்கூடாது, சும்மா அப்படியே பேசிட்டு இருக்கக்கூடாது. பாங்கு சத்தம் போகுதா, ஆ கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அப்படியே அமைதியாயிரணும். அமைதியாகி பாங்குக்கு பதில் சொல்லணும், அதுக்குத்தான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஅத்தின் எப்படி சொல்றாரோ அப்படி சொல்லுங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னால் நீங்கள் அப்படியே சொல்லுங்க. அப்படியே சொல்லிட்டு வந்த ஹையால ஸலா ஹையால ஃபலா சொன்னால் லா ஹவுல வலா குவத்து இல்லா பில்லான்னு சொல்லுங்க என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப நீங்க இதெல்லாம் சொல்ற நேரத்துல எனது நேசத்துக்குரியவர், எனது பாசத்துக்குரியவர், நான் புகழக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் அதான் சொல்லக்கூடிய நேரத்தை நடந்து கொள்ள சொன்னாங்க, இப்படிதான் ப- பதில் சொல்ல சொன்னாங்க. நான் சொல்றேன், ரசூலாவை அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நமது வாழ்க்கையில ஒவ்வொரு அசைவும் நபியுடைய வார்த்தைகள் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால போய்கிட்டே இருக்கணும், காதில் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி உள்ளம் பேசிக்கிட்டே இருக்கணும் ரசூலா பத்தி. அன்புக்குரியவர்களே, இப்படி உங்களோட வாழ்க்கையை அமைச்சு பாருங்க. உங்களுடைய உள்ளத்துல இறையச்சத்தோடு தக்வாவோடு உங்களோட உள்ளமே சாட்சிலும் நான் நிறைய அமல் செய்கிறேன், நல்லா நிறைவாக அமல் செஞ்சு கொண்டிருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அந்த சூழல் நீங்க என்ன செய்யுங்க, உருவாக்கி கொள்ளுங்க. இன்ஷாத்தோடு நாங்கள் பேச இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க வந்து பாங்கு சத்தத்தை கேட்டு அந்த பாங்குக்கு பதில் சொல்லிட்டு முதலாவது என் மீது செலவாத்து சொல்லுங்க, முதலாவது செலவாத்து சொல்லுங்கன்றாங்க. பாங்கு துவா ஓதுறதுக்கு முன்னால நபி அவர்கள் மீது என்ன செய்யணும், செலவாத்து சொல்லிட்டு தான் பாங்கு துவா ஓதணும். நேரடியாக பாங்கு துவாவுக்கு போயிடக்கூடாது. இப்போ நீங்க மாத்தின்னு சொல்ல நேரத்தை அப்படியே பதில் சொல்லிட்டு வரீங்க தானே, பதில் சொல்லிட்டு வந்து முதலாவது என்ன செய்யணும், பாங்கு துவா ஓதக்கூடாது. பதில் சொல்லி முடிஞ்ச உடனே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். முழு ஸலவாத்தையும் சொல்லி ஓதலாம். அல்லது நீங்க அவசரமான ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்கன்னா சுருக்கமா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதை சரி சொல்லிட்டு என்ன செய்யறது, அந்த துவா ஓதுறது. இந்த துவாவை பொறுத்தவரை வந்து அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலா வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூத் அல்லதி வஅத்தா. இதான் இவ்வளவு தான் ஹதீஸ்ல வந்து புகாரில் நீங்க எடுத்து பாருங்க, அறுநூற்றி பதினாலாவது ஹதீஸ் இலக்கம். அப்ப இந்த துவா ஓதணும். அப்ப இந்த துவா ஓதுறதுக்கு முன்னால சலவாத், சலவாத்து சொல்லி முடிஞ்ச உடனே இப்ப நீங்க என்ன செய்றீங்க, இந்த பாங்கு துவா ஓதுறீங்க. ஹதீஸ்ல வந்த மாதிரி தான் நாங்க ஓதணும். இப்ப நாங்க பழைய காலத்துல எப்படி பாடமாக்கியிருந்தோம் இந்த பாங்கு துவால, ஆத் ஆத்தி சையதினா, அதே போல வத்தரஜத்த ரஃபியத்தை ஆலியத்தை ஷரீஃபத்தை, இதெல்லாம் நபி அவங்க சொல்லித்தரல. இந்த வாசகம் ஹதீஸ்ல இல்ல. சையதினாண்டா எங்களோட தலைவர் தான், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்திலும் அவர் தான் எங்களுக்கு தலைவர், மறுமையினாலும் அவர் தான் தலைவர், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் எந்தெந்த இடத்துல எப்படிவான வாசகங்களை சொல்ல சொல்லி எங்களுக்கு நபி எங்க வழிகாட்டிருக்கணும் அதைத்தான் சொல்லணும். நபி அவங்க சொல்லித்தராத வாசகங்களை நம்ம சொல்ற நேரத்துல அப்ப நாங்களாகவே மார்க்கத்துல புதுசா சேர்க்கிறோம். நல்லது தானே சொன்னா என்ன தப்பா, இந்த கேள்வியே பிழை. நல்லது தானே சொன்னா என்ன தப்பா என்ற கேள்வியே பிழை. நபி அவங்க நல்லதாக இருக்கும், எதெல்லாம் நல்லதுன்னு எங்களுக்கு அல்லாஹ் தாலா நபி அவங்களுக்கு கொடுத்தோன்னா அதை நபி எங்களுக்கு வழிகாட்டிக்கிறாங்க. வஹி ஊடாகத்தான் இந்த செய்தியெல்லாம் எங்களுக்கு சொல்றாங்க. அப்ப எங்களுக்கு வஹி வந்தா தான் நம்ம என்ன செய்யலாம், சேர்க்கலாம். வஹி வராம சேர்க்க இயலாது. வஹி வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, இப்படித்தான் இந்த பாங்கு துவா ஓதணும். அப்ப நல்லா கவ- புகாரி நீங்க எடுத்து பாருங்க, உங்க வீட்டுல புகாரி இருக்கும். அதுல நபி அவங்க சொல்லி தந்த அந்த பாங்கு துவாவை எடுத்து பாருங்க, அதுல வரும் அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதனில் வசீலத வல் ஃபலீலா வபஅத்துஹு மகாமா மஹமூத் அல்லதி வாத்தா. அப்போ இதை ஓதுங்க. அப்போ இதை ஓதுறதுக்கு முன்னால் செலவாத்தை ஓதிட்டு இந்த துவா ஓதினால் நபி அவங்க சொல்றாங்க, ஹல்லத் லஹு ஷஃபாத்தி யௌமல் கியாமா, அவருக்கு மறுமை நாளில் எனது பரிந்துரை, எனது ஷஃபாத்து உரித்தாகிவிட்டது. அப்போ நீங்கள் பாங்கு துவா ஓதுற நேரத்தில் நான் இந்த பாங்கு துவா ஓதுனா நபி அவங்க எனக்காக வேண்டி மறுமையில் துவா கேட்பாங்க, மறுமையில் எனக்கான ஷஃபாத் செய்வாங்க. அந்த சிந்தனையோடு பாங்கு துவா ஓதுங்க. அந்த பாங்கு துவாவுடைய பொருள் எடுத்து பாருங்க. நாங்கள் நபி அவங்களுக்காண்டி துவா கேட்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை பார்த்து பேசுகிறாங்க, அல்லாஹ் தாலா மறுமை நாளில் ஒரு புகழுக்குரிய இடத்தை வந்து ஒரு அடியாருக்கு கொடுப்பதாக வாக்களிச்சிருக்கிறான், அது எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த இடத்திலிருந்து நான் உங்களுக்கான ஷஃபாத் செய்வேன். ஆகவே அந்த இடம் எனக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் எந்த அடியாருக்கு கொடுக்க நாடுறானோ அந்த அடியார் நானாக இருக்க வேண்டும், அந்த இடம் எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த இடத்திலிருந்து நான் உங்களுக்கு ஷஃபாத் செய்ய வேண்டும், எனக்கு துவா கேளுங்கண்டாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்! நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய புகழுக்குரிய அல்லாஹ்வுடைய தூதரை நான் நேசிக்கிறேன், அந்த தூதருக்கு நான் துவா கேட்கிறேன். அந்த சிந்தனையோடு அந்த பாங்கு துவா ஓதுங்க. அந்த பாங்கு துவா நான் ஓதி முடிஞ்சா மறுமையில என்னை நேசத்துக்குரிய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எனக்கு ஷஃபாத் செய்வார்கள் என்ற சிந்தனையோடு அந்த பாங்கு துவா ஓதி பாருங்க. உள்ளத்துல இரையச்சம், தக்வா, பயபக்தியை பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். இப்படி தான் நாங்கள் அமல் செய்யற நேரத்தில் இந்த சிந்தனையோடு தான் நாங்கள் செய்யணும். நிறைய சுட்டி காட்ட இருக்கிறோம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். தொடராக நிறைய உங்களுக்கு என்ன செய்யறேன், உற்சாகப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு போக இருக்கிறேன். ஆகவே ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கேட்டுட்டு வாருங்க. இதன் ஊடாக என்னோட இரையச்சம் தக்குவா வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.